Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த கருணாநிதியினுடைய வாரிசுகள் அந்தர்பல்ட்டி அடிப்பதில் உலகத்துல யாரையுமே இவர்களை மிஞ்ச முடியாது. மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த 3 ஆண்டு ஆட்சி காலத்துல மத்திய அரசு கூட்டிய அந்த நிதி ஆயோக் கூட்டத்துல ஒரே ஒரு தடவை கூட இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. ஏங்க கலந்துக்கலீங்க அப்படின்னு நாம கேட்டாக்க அவர் என்ன தெரியுமா பதில் சொல்லுவாரு? மத்திய அரசு தமிழ்நாடு அரசை வஞ்சிக்கிறது, ஓர வஞ்சனை பார்க்கிறது, நமக்கு உரிய நிதியை வழங்க மறுக்கிறது, அதனை எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தான், அதை எதிர்த்து நாங்கள் களமாடும் விதமாக தான் நான் அதுல கலந்துக்க மாட்டேன், அந்த நிதி ஆயோக் கூட்டத்தை நான் அதால தான் புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு கடந்த 3 வருட காலமாக இதையே சொல்லி மு க ஸ்டாலின் உருட்டினாரு. ஆனா இந்த வருஷம் என்னடான்னாக்க திடீர்னு ஞானோதயம் வந்த மாதிரி மு க ஸ்டாலின் என்ன பண்றாருனாக்க, நான் நிதி ஆயோக் கூட்டத்துல வந்து கலந்துக்க போறேன், மாநில உரிமைகளை கேட்டு பெற போறேன், நிதி உரிமைகளை கேட்டு பெற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரு. அதை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வச்சு செஞ்சிருக்காரு. இந்த இருவரினுடைய வார்த்தை போரை பற்றி நாம இந்த காணொலியில பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா சற்று காலதாமதம் ஆகலாம். சரி, மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன அப்படி ஒரு பதிவு போட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, தமிழ்நாட்டிற்கான நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்தில் வெளிப்படுத்த 24ஆம் தேதி டெல்லி செல்கிறேன். சசிகலா முதல் அமித்ஷா வரை ஆள் மாறினாலும் டேபிளுக்கு அடியில் காலை பிடிக்கும் பழக்கம் மாறாத எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி இதனை கண்டு ஏன் வலிக்கிறது? இவனுங்களுக்கு இதே வேலை. நாம ஒரு கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கலாம், எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்தாரு, உருண்டு போனாரு, டேபிள் கடியில் தவழ்ந்து போட்டாரு. யோ, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இருந்தா பதில் சொல்லு, அதை விட்டுட்டு உருண்டு போனாரு, தவழ்ந்து போனாரு. ஏன் உங்க அப்பன் கருணாநிதி இந்திரா காந்தி காலில் விழுறதுக்காக தவழ்ந்து உருண்டு படுத்து பரண்டி போகலையா? அங்க போய் அந்த காலத்துல வீடியோ ரெக்கார்டரு ஹிடன் கேமரா எல்லாம் இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் கருணாநிதியினுடைய வீடியோக்கள் 1000 வீடியோக்கள் வெளியில வந்திருக்கும். அங்க போய் இந்திரா காந்தி காலில் விழுந்த வரலாறுலாம் இருக்குது. அதெல்லாம் மறந்துட்டு பேசாதீங்க ஸ்டாலின் சார். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அடித்து சொன்ன நாக்கின் ஈரம் காய்வதற்குள் ஒரே ரெடியில் புலிகேசியாக மாறி வெள்ளை கொடி ஏந்தி சென்ற பழனிசாமி என்னை பார்த்து வெள்ளை கொடி ஏந்தியதாக பேச நா கூசவில்லையா? பழனிசாமி அவர்கள் என்ன பொய்யா சொல்லிட்டாரு? உலகத்திலேயே எவனுமே வெள்ளை கொடை பிடிச்சது இல்லை. எங்க மோடிக்கு நம்ம கருப்பு கொடை பிடிச்சா அந்த நம்மளுடைய கொத்தடிமைகள்லாம் என்ன சொல்லுவானுங்க பாத்தீங்களா, மோடிக்கு கருப்பு கொடையை பிடிச்சி எதிர்ப்பு தெரிவிச்சுட்டாரு எங்க முதல்வர் அப்படின்னு சொல்லி உருட்டி நம்மளை சிக்கல்ல மாட்ட வச்சிருவானுங்களோ நம்ம முதலாளி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மோடிக்கு பயந்து வெள்ளை கொடை தூக்கிட்டு போன உங்களை பார்த்து இப்படிதானே பேச முடியும், வேற என்ன பேச முடியும்? இந்த ஸ்டாலினின் கை கருப்பு சிவப்பு கழக கொடியை ஏந்தும் கை. அந்த கருப்பு சிவப்பு கழக கொடியை கட்டிக்கிட்டு ஈசிஆர்ல பொண்ணை துரத்துனானுங்களா? இன்னைக்கு அதே கழக கொடியை கட்டிக்கிட்டு அரக்கோணம் பெண்ணை வந்து கற்பழிச்சானுங்களா? அந்த கைகளும் கருப்பு சிவப்பு கொடிகளை ஏந்திய கைகள் தான் மு க ஸ்டாலின் அவர்களே, புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து பேரறிஞரால் தூக்கிவிடப்பட்ட கை. பேரறிஞர் அண்ணாவை தூக்கி நீங்கள் குப்பை தொட்டியில் போட்ட வரலாறு நிறைய இருக்கிறது. எங்க இருக்கிறாரு அறிஞர் அண்ணா உங்க கட்சியில? அறிஞர் அண்ணாவினுடைய வழிப்படி நடப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அவர்கள் கொடியில் மட்டும் அண்ணாவினுடைய படம் கிடையாது, அவருடைய இதயத்திலும் படம் இருக்கிறது. உங்களை தூக்கி விட்ட அண்ணாவையே தூக்கி போட்ட வரலாறு தான் திமுகவினுடைய வரலாறு.
என்னாலும் உரிமை கொடியைத்தான் ஏந்துவேன், ஊர்ந்து போக மாட்டேன் அப்படின்னு மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இந்த எத்தனை மாநில உரிமைகளை இவனுக்கு விட்டு கொடுத்துருக்காங்க நம்ம வீடியோவுக்கு பின்னாடி பார்க்கலாம். இப்பயே சொல்லிடக்கூடாதுல, இன்னும் நிறைய சஸ்பென்ஸ் எல்லாம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவருடைய அறிக்கையில நிறைய சஸ்பென்ஸ் இருக்கு. கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்பேன், தமிழ்நாட்டிற்கான நிதியை போராடி பெறுவேன். பாஜக கூட நீங்க கூட்டணி வைத்த வரலாறு, கடந்த கால வரலாறு, உங்கள் தகப்பன் கூட்டணி வைத்த வரலாறுலாம் இருக்குது. கொண்ட கொள்கையில உறுதி அப்படிலாம் சொல்லாதீங்க. முருகனுக்காக என்னைக்கு நீங்க வேலை தூக்குனீங்களோ, இந்த பக்கம் நாத்திகமும் பேசி இந்த பக்கமும் ஆத்திகமும் பேசி நீங்க யாருன்னு தமிழக மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. சரியான கபடதாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுதான் மு க ஸ்டாலின் வந்து அறிக்கை விட்டிருக்காரு. நான் வந்து உரிமையை கேட்டு பெறதான் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து டெல்லிக்கு போறோம்னு சொல்லிட்டு இந்த அறிக்கையை சுட்டிக்காட்டி எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை போட்டிருக்காரு பாருங்க. எப்பா மனுஷன் என்ன அடின்ற. முந்தைய 3 ஆண்டுகள் நிதி ஆயோக் கூட்டங்களை தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது என வீரவசனம் பேசி தமிழ்நாட்டின் முதல்வராக தமிழ்நாட்டின் நியாயமான நிதி உரிமைகளை பெற செல்லாத நீங்கள் இப்போது மட்டும் செல்ல வேண்டிய காரணம் என்ன? தமிழ்நாடா? இல்லவே இல்லை, உங்கள் குடும்பம் தானே. எடப்பாடி பழனிசாமி கரெக்டா கேட்டிருக்காரு. கடந்த 3 வருஷமா நீ தமிழ்நாட்டினுடைய நிதியை பெறுவதற்காக ஒரே ஒரு முறை கூட நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கல. இப்ப திடீர்னு பிளைட் ஏறி டெல்லி போய் அங்க எவங்காலில் விழுறதுக்காக நீ போறன்னு எங்களுக்கு தெரியாதா? தமிழ்நாடுலாம் காரணம் கிடையாது, உன் குடும்பம். ஏன்னாக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நெருங்கி விட்டது அமலாக்கத்துறை. உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட நண்பர்களை வந்து வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் சிக்கனாங்க, உதயநிதி ஸ்டாலின் அடுத்த கணமே சிறைச்சாலையில் தான் இருப்பான். அப்போ இந்த நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக தான் டெல்லியில் உள்ள முதலாளிகளினுடைய கால்களில் விழுவதற்காக இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு பறக்க இருக்கிறார் என்பதை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ரெய்டை பார்த்து யாருக்கு பயம் அப்படின்னு மு க ஸ்டாலின் கேட்கிறாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, திரு எம் கே ஸ்டாலின் அவர்களே, அது கண்ணாடி, உங்களை பார்த்து நீங்களே ஏன் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? அறிவாலய மேல் மாடியில் சிபிஐ ரைடு வந்தபோது கீழ்மாடியில் நீங்களும் உங்கள் தந்தையும் 63 தொகுதிகளுக்கு தாரை வார்த்த போது எந்த டேபிளுக்கு கீழ் தவழ்ந்து சென்றீர்கள், ஊர்ந்து சென்றீர்கள்? கேட்டார்ல எடப்பாடி பழனிசாமி. பதில் சொல்லுங்க பாப்போம், கொத்தடிமை கூட்டம் பதில் சொல்லுங்க பாப்போம். காங்கிரஸ் ஆட்சியில இருக்கிறது, மத்தியில கூட்டணி பேசுது காங்கிரஸ். கருணாநிதி என்ன சொல்றாரு? உங்களுக்கு 20-30 சீட்டை தாண்ட மாட்டேன், அதுக்கு மேல கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. உடனடியாக அறிவாலயத்தினுடைய மேல் மாடியில சிபிஐ ரைடு நடக்குது, கீழ் மாடியில காங்கிரஸ் கூட இவங்க பேச்சுவார்த்தை நடக்குது. எப்படி காங்கிரஸ் சிபிஐ விட்டு மேல் மாடியில, அறிவாலயத்தினுடைய மேல் மாடியில ரைடு நடத்துது, கீழே வந்து திமுக கிட்ட பேரம் பேசுது. அப்ப கருணாநிதி என்ன சொன்னாரு? 30 சீட்டை தாண்ட மாட்டேன்னு சொன்ன கருணாநிதி 63 சீட்டை தூக்கி காங்கிரஸுக்கு கொடுக்கிறாரு. கேட்டா 63 நாயன்மார்கள் காங்கிரஸ்ல அப்படின்னு சொல்லி ஒரு முட்டு கொடுத்தாரு கருணாநிதி. இப்ப சொல்லுங்க, அந்த 63 சீட்டு காங்கிரஸுக்கு அன்னைக்கு தூக்கி கொடுத்தீங்களா? அப்ப நீங்க எந்த டேபிளுக்கு அடியில ஊழ்ந்து போய் தவழ்ந்து போய் சீட்டை கொடுத்தீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேக்குறாரு. வெக்கமான சூடு சோரணை இருந்தா நாங்க இதுக்கு மேல சொல்லணுமா என்ன? அடுத்து பாருங்க, எது ஸ்டாலினின் கை? அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் பாதிக்கப்பட்ட மாணவியின் பெயர் உள்ளிட்ட சுய விவரங்களோடு FIR league செய்த கை ஸ்டாலினுடைய கை. FIR league பண்ணி விட்டாங்களா? அடுத்து பாருங்க, ஜாபர் சாதிக் போன்ற இன்டர்நேஷனல் ட்ரக் மாஃபியா தலைவனை அயலக அணி அமைப்பாளராக நியமித்த கை உங்கள் கை. தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள் கலாச்சாரம் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறதா இல்லையா? சின்ன பிள்ளைங்களிலிருந்து உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் வரைக்கும் இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் ஊடுருவி இருக்கிறதா இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் இந்த திமுக ஆட்சி தான். ஏன்னாக்க அயலக பிரிவு தனியா ஒரு பிரிவு வச்சு போதை மருந்து கடத்துற ஒரு கும்பல்னா அது திமுக அறிவாலயம் கும்பல் தான். ஞானசேகரன் முதல் தெய்வ செயல் வரை சகல பாலியல் குற்றவாளிகளையும் அவர்கள் பின்னணியில் இருக்கும் சார்களையும் பாதுகாக்கும் கை உங்கள் கை. இப்ப தெரியுதா, திமுக இருக்கக்கூடிய அத்தனை சார்களையும் பாதுகாக்கக்கூடிய கையாக தான் உங்கள் கை இருக்கிறதே தவிர அறிஞர் அண்ணா தூக்கி விட்ட கை அல்ல, கலைஞர் தூக்கி விட்ட கை அல்ல, உரிமைகளை தூக்கி பிடிக்கும் கை அல்ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டு உடைச்சிருக்கிறாரு. அண்ணா நகர் 10 வயது சிறுமி பாலியல் வழக்கில் உங்கள் கீழ் இயங்கும் காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாமல் உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் வரை சென்ற கை உங்கள் கை. தேர்தல் கூட்டணிக்காக மேகதாது முதல் முல்லை பெரியாறு வரை தமிழ்நாட்டின் உரிமைகளை அடகு வைத்த கைதான் உங்கள் கை. இந்த லைன் வந்து மிக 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 முக்கியமான லைன். மாநில உரிமைகள் அத்தனையுமே கைவிட்டது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இதை அவ்வளவு ஒரு சாதாரணமான ஒரு ஸ்டேட்மெண்டா அவர் வந்து விடல, அதற்கு ஆதாரமும் இருக்கிறது. ஏன்னா இவனுக்கு தொடர்ச்சியாக மாநில உரிமைகளை விட்டு கொடுத்தது அதிமுக தான், அதிமுக தான் சொல்லிட்டு இவனுக்கு தொடர்ச்சியாக பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வரானுங்க. ஆனா உண்மை நிலை என்ன, இதை யாரும் மக்கள் மத்தியில எடுத்து சொல்ல மாட்டாங்க. இந்த முல்லை பெரியாறு அணை பிரச்சனையா இருக்கட்டும், முல்லை பெரியாறு அணை பிரச்சனையில அந்த 142 அடியாக உயர்த்தி காட்டியது, அதை உயர்த்த வைத்தது புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் தான். திமுகவினுடைய மைனாரிட்டி ஆட்சி வந்து 2006 தான் அமைந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த மைனாரிட்டி ஆட்சியின் போது 142 அடியாக உயர்த்த வேண்டும் என்ற உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த கோரிக்கையை கேரளா அரசு என்ன பண்ணுதுனாக்க 142 அடிக்கு பதிலாக புதிய அணையை நாங்க கட்டுறதுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ இருந்த மத்திய அரசு, அதாவது திமுக கூட்டணியில் இருந்த மத்திய அரசு என்ன பண்ணுதுனாக்க அதற்கு அனுமதி வழங்குது ஆய்வு பண்றதுக்கு. அதை எதிர்ப்பு தெரிவித்து புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அப்போ அவருடைய அறிக்கையை பார்த்து கருணாநிதி என்ன சொன்னார்னா, இன்னும் அனுமதி அளிக்கவில்லை, அப்ப உண்மை நிலையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அப்புறமா வந்து பேசுங்க. அப்புறமா என்ன சொல்றாருன்னா கருணாநிதி, மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சரை கண்டித்து போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு கருணாநிதி வந்து அறிவிக்கிறாரு. உடனே கருணாநிதி அடிச்சாரு பாருங்க அந்தர்பல்ட்டி. ஏன்னா மத்திய அமைச்சரை கண்டித்து போராட்டம் அப்படின்னா காங்கிரஸ் ரைட விட்டுருவோமே. உடனே அந்தர்பல்ட்டி அடிச்சு கேரளா அரசை கண்டித்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம்னு அறிக்கை விட்டதான் உங்கள் கருணாநிதி, மறந்துடாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னாக்க முல்லை பெரியார் அணை பிரச்சனை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்த உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா, இது குறித்து ஆய்வு பண்ணுவதற்காக உச்சநீதிமன்றம் முன்னாள் தலைமை நீதிபதி AS Anand தலைமையில ஒரு குழு அமைக்கிறாங்க 2010.
அந்த உத்தரவின்படி தமிழ்நாட்டினுடைய சார்பில் ஒருவரை நாம வந்து நியமிக்கணும், ஒரு பிரதிநிதியை வந்து நாம அனுப்பணும். ஆனா அப்போதைய மைனாரிட்டி திமுக அரசு என்ன பண்ணுதுனாக்க, தமிழ்நாட்டின் சார்பில் பிரதிநிதியை நியமிக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு திமுகவினுடைய கட்சியினுடைய பொதுக்குழுவுல தீர்மானம் ஏற்றாங்க. யோ, முல்லை பெரியாறு பிரச்சனையை ஆய்வு செய்வதற்காக முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி AS Anand தலைமையில ஒரு குழுவை அமைச்சு உத்தரவிடுது. அதுக்கு ஆளை அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. அதுக்கெல்லாம் ஆளை அனுப்ப தேவையில்லைன்னு சொல்லிட்டு திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் இயற்றியவர் தான் இந்த கருணாநிதி. இது மாநில பிரச்சனையா இல்ல திமுக உட்கட்சி பிரச்சனையா? அப்ப யாருக்கு பயந்துட்டு நீ திமுக பொதுக்குழுல தீர்மானம் இயற்ற? ஒரு மாநிலத்தினுடைய பிரதிநிதியை நீங்க அனுப்பணுமா இல்லையா? அதை கண்டித்து அன்று புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் அறிக்கை விடுறாரு. அவர் அறிக்கை விட்டதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டின் சார்பில் கருணாநிதி என்ன பண்றாருனாக்க, உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதியாக இருக்கக்கூடிய டாக்டர் AR லட்சுமணனை நியமித்தாரு. அப்போ அன்னைக்கு யாருக்கு பயந்து தமிழ்நாட்டின் சார்பில் முல்லை பெரியாறு அணை பிரச்சனையில ஒரு பிரதிநிதியை அனுப்புறதுக்கு மறந்தீங்க? அப்போ கருணாநிதி அவர்கள் யாருக்கு பயந்து தமிழ்நாட்டின் சார்பில் பிரதிநிதியை அனுப்பல? இப்படி கேள்வி கேட்கலாமா? அப்ப காங்கிரசுக்கு பயந்து நீங்க அனுப்பலன்னு இப்ப இப்படி கேள்வி கேட்கலாமா? அப்போ தொடர்ச்சியாக முல்லை பெரியாறு அணை பிரச்சனையில இப்படியான துரோகத்தை செய்தது கருணாநிதி. அடுத்தமா காவிரி நதிநீர் பிரச்சனைக்கு வாங்க. காவிரி நதிநீர் பிரச்சனையில தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுதுனாக்க, 1971 உச்சநீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு தொடருது. குறுக்கல அணையெல்லாம் எதுவும் கட்டக்கூடாது, அங்க அந்த தண்ணீரை வந்து எங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு வழக்கு போடுது. அந்த வழக்கை 1972 வாபஸ் வாங்குது. வழக்கு தொடர்ந்த ஒரே வருஷத்துல இந்த கருணாநிதி அரசு அதை திரும்ப பெறுகிறது. அதை திரும்ப பெற்றதன் விளைவாக தான் இன்றைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை இவ்வளவு பெரிய பூதாகரமாக மாறி இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் நாம அவங்க கிட்ட கையேந்த வேண்டிய நிலைமை வந்துருச்சு. காவிரி விவகாரத்துல கருணாநிதி 4 மிக முக்கியமான துரோகங்களை தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காரு. அதுல முதல் துரோகம் என்னன்னாக்க, ஹேமாவதி, அந்த காவிரியினுடைய துணை நதி இருக்குல்ல ஹேமாவதி, அந்த நதியில வந்து குறுக்க அணை கட்டுவதற்கு எங்களுக்கு எந்த ஆட்சேபனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தில் தெரிவிக்கிறார் கருணாநிதி. நீ ஆட்சேபனை தெரிவிச்சிருக்கணும், தெரிவிச்சிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. நீங்க எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்காததால் ஹேமாவதி நதியின் அருகே குறுக்கே அணை கட்டப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நதிநீர் உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது துரோகம் என்னடானாக்க, காவிரி நதியின் பிற துணை நதிகளான கபினி, ஹாரங்கி மற்றும் சொர்ணாவதி முறையான ஒப்புதல் இல்லாமல் அணை கட்ட தொடங்கிய போது கருணாநிதி அமைதியாக இருந்தார். அந்த காவிரி நதியினுடைய பிற துணை நதிகள் இருக்குல்ல, கபினி, ஹாரங்கி மற்றும் சொர்ணாவதி, இந்த 3 நதியிலையும் அணை கட்டும் போது கருணாநிதி எந்த விதமான எதிர்ப்பையும் தெரிவிக்காமல் அமைதியாக இருந்தார். மூணாவது துரோகம் என்னன்னாக்க, அரசியல் அழுத்தத்தின் காரணமாக உச்ச நீதிமன்றத்தில் மாநில அரசு தொடர்ந்த வழக்கை கருணாநிதி வாபஸ் பெற்றது மூன்றாவது துரோகம். நான்காவது துரோகம் என்னன்னாக்க, அந்த காவிரி நதிநீர் பங்கீடு தொடர்பாக அப்போதைய மெட்ராஸ் மாகாணத்துக்கும் மைசூர் சமஸ்தானத்துக்கும் இடையே ஒரு நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் வந்து போடப்படுகிறது. அதை புதுப்பிக்காமல் விட்டதும் இந்த கருணாநிதி அவர். முதல் ஒப்பந்தம் எப்ப கையெழுத்தாகுதுன்னா 1892ல முதல் ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. இரண்டாவது ஒப்பந்தம் மீண்டும் எப்ப புதுப்பிக்கப்படுதுன்னா 1924ல மீண்டும் அந்த ஒப்பந்தம் புதுப்பிக்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் 1974ல மீண்டும் திமுக ஆட்சி காலத்துல புதுப்பித்திருக்கணும். ஆனால் அதை புதுப்பிக்காமல் விட்டதன் விளைவாக, இந்த கருணாநிதி புதுப்பிக்காமல் விட்டதன் விளைவாக இன்றைக்கு காவிரியினுடைய நதிநீர் பிரச்சனைகளை நாம் இழந்து நிற்கிறோம். இப்ப சொல்லுங்க, மாநில உரிமையை பாதுகாத்தது திமுகவா? எதை கழட்டி அடிக்கலாம் இவங்களை சொல்லுங்க பாப்போம். அப்ப மாநில உரிமைகளை ஒவ்வொன்றையும் போராடி பெற்றது அஇஅதிமுக. மாநில உரிமைகளை அத்தனையும் விட்டு கொடுத்துட்டு வந்தது திமுக. இந்த வரலாறு மக்கள் கிட்ட கொண்டு போய் சொல்லணும் இல்ல. 7.5% உள் இடஒதுக்கீடு வந்தபோது ஆளுநர் ஒப்புதல் அளிக்காத சூழலிலும் அரசியலமைப்பு சட்டத்தின் 162வது பிரிவை பயன்படுத்தி அரசாணை வெளியிட்டு மாநில உரிமைகளை நிலைநாட்டியவன் நான். அப்போது நீங்கள் ராஜ்பவன் வாசலில் அரசியலோ அவியலோ செய்து கொண்டு இருந்தீர்களே, நினைவிருக்கிறதா? அதனால் மாநில உரிமைகளை பற்றி மாண்புமிகு அம்மா அவர்கள் வழி நடந்த என்னிடம் பேச உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. கச்சத்தீவு முதல் காவிரி வரை தமிழ்நாட்டு உரிமைகளை தாரை வார்த்த நீங்கள் மாநில உரிமைகளை எல்லாம் பற்றி பேசினால் மக்கள் சிரிப்பார்கள். இதற்கெல்லாம் பின்னர் வருவோம். நான் கேட்ட கேள்வி என்ன? யார் அந்த தம்பி? உங்களுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் மிக வேண்டிய நபர் அந்த தம்பி என்று சொல்கிறார்களே, இடி ரெய்டு என்றதும் ஏன் அந்த தம்பி நாட்டை விட்டே தப்பிச் சென்றார்? டாஸ்மாக்கில் தம்பி அடித்த கொள்ளையில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பங்கு இருக்கிறதா என்ற சந்தேகம் மக்களிடையே வலுவாக எழுகிறது. உங்களுக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், வக்கு இருந்தால் அதற்கு முதலில் பதில் சொல்லிவிட்டு மற்றதை பேசுங்கள். உங்களின் எல்லா மடைமாற்று பேச்சுகளுக்கும் பதிலளிக்க நான் தயார். ஆனால் மக்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். மீண்டும் கேட்கிறேன், யார் அந்த சார்? இதை விட தெளிவாக இந்த திமுகவை மு க ஸ்டாலினை கிழி கிழி என்று கிழிக்க முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு வரிக்கு வரியாக தன்னுடைய கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்திருக்கிறார் மு க ஸ்டாலின் அவர்களை. மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் இவ்வளவு உருட்டு உருட்டுனீங்களே, 3 வருஷமா நிதி ஆயோக்கில் கலந்துக்காம இருந்தீங்களே, இன்னைக்கு திடீர்னு நிதி ஆயோக்கில் கலந்துக்க போறீங்களே, வாரிசுக்கு ஒரு பிரச்சனை இங்கிருந்து டெல்லிக்கு போறீங்களே, அன்னைக்கு கனிமொழிக்காக கருணாநிதி இங்கிருந்து டெல்லிக்கு ஓடினார், ஈழத்தமிழர்களுக்காக போகல, பதவி சுகத்துக்காக இங்கிருந்து கருணாநிதி டெல்லிக்கு ஓடினார். இன்றைக்கு உங்கள் மகனை காப்பாற்றுவதற்காக நீங்கள் டெல்லிக்கு ஓடுகிறீர்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை யாராலும் மறுக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கேள்வி கணைகளுக்கு திமுக கொத்தடிமைகள் பதில் சொல்லணும், மு க ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லணும். மீண்டும் கேட்கிறோம், யார் அந்த சாரு, யார் அந்த தம்பி? நன்றி.